Makkal Nirubar யூடியூப்புக்கு நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம்.
சார் வணக்கம் சார். செங்கோட்டையன் நேற்று தொண்டர்களுடைய உணர்வுகளை தான் சொல்லியே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு ஒரு இதை இப்படி இம்மீடியட்டா தூக்கலாமா சார்?
இல்லை, இப்போது செங்கோட்டையனை பொறுத்தவரை செங்கோட்டையன் அதிமுக தொண்டர்களுடைய மனசாட்சி அல்ல. அதிமுக தொண்டர்கள் அதிமுக தோழர்களுடைய கோயில் அதிமுக தலைமை அலுவலகம். அங்கு கத்தி கடப்பாறையோடு தரைமட்டம் செய்ய போகிறவன் அதிமுக தொண்டனே அல்ல, அதிமுக தலைவனும் அல்ல. ஓபிஎஸ் அதிமுக தலைமை அலுவலகத்தை ஆயுதங்களோடு சென்று அடித்து நொறுக்கிய அவர் எப்படி அதிமுகவினுடைய தொண்டனாக ஏற்றுக்கொள்ள முடியும்? அவருக்காக பரிந்து பேசுகிற செங்கோட்டையனை எப்படி அதிமுகவினுடைய மனசாட்சியாக எடுத்துக்கொள்ள முடியும்? இரண்டாவது, அதிமுகவிலிருந்து ஜெயலலிதா காலத்திலே 10 வருடங்களாக ஒதுக்கி வைக்கப்பட்டு காணாமல் போன நபர் தான் டிடிவி தினகரன். ஜெயலலிதா மரணமடைந்த பிறகு தலைமாட்டில் அவரை பார்த்தோம். 10 ஆண்டு காலம் கருணாநிதியோடு கள்ளக்கூட்டு வைத்து லண்டன் ஓட்டல் வழக்கில் தன்னை விடுதலை செய்யுங்கள் என்று கருணாநிதியிடம் வேண்டுகோள் வைத்த காரணத்தினால் அந்த வழக்கில் ஜோதி, ஆற்காடு ஜோதி வழக்கறிஞர் விலகிவிட்டார். விலகிவிட்டதற்கு பிறகுதான் ஜெயலலிதாவுக்கு தண்டனை கிடைத்தது. இந்த நபர் டிடிவி தினகரன். சசிகலாவை பொறுத்தவரை ஜெயலலிதாவுடைய மர்ம மரணத்தில் அவருக்கு பெரும்பான்மையான பங்கு உண்டு என்று ஆறுமுகசாமி ஆணையம் சொல்லுகிறது. நீங்க பலம் கொண்ட யானை சேற்றிலே சகதியிலே சிக்கிவிட்டது, நாய்களும் சிறுநரிகளும் அதை கடித்து விட்டன என்று அவர் முடித்து வைக்கிறார். அப்போ சசிகலாவால் தான் ஜெயலலிதா காப்பாற்றப்படவில்லை என்பதுதான் ஆறுமுகசாமி ஆணையத்தினுடைய அறிக்கை. இந்த 3 பேரும் அதிமுக தொண்டர்களால் மறக்கப்பட்டு வெகு தொலைவுக்கு சென்று அதிமுக வேட்பாளரை தோற்கடிப்பதற்காக களமிறக்கப்பட்டவர் தான் ஓபிஎஸ், தேனியில டிடிவி. இவர்கள் எப்படி அதிமுகவாக முடியும்? சசிகலாவால் 2 முறை அமைச்சர் பதவியிலிருந்து விரட்டப்பட்டவர் தான் செங்கோட்டையன். அதிமுகவில் அமைச்சராக இருந்து பதவி பறிக்கப்பட்டு விரட்டப்பட்டவர் தான் வேலுமணி. இந்த வேலுமணி, தங்கமணி, நத்தம் விஸ்வநாதன், அன்பழகன், CV Shanmugam, Sengottaiyan இவர்கள் எடப்பாடியை மிரட்டுகிற கும்பலுக்கு தலைமை தாங்குகிறார்கள். ஓபிஎஸ்ஐ சேர்த்துக்கொள், டிடிவியை சேர்த்துக்கொள், சசிகலாவை சேர்த்துக்கொள் என்று சொல்லுகிற 5 பேரும் தங்களுடைய அதிகார மையத்துக்குள் எடப்பாடி ஆளுமை செலுத்தக்கூடாது. ஒரு மாவட்டம் என்பது 6 சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டது, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டது, பல ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி சேர்மன்களை கொண்டது. இதற்குள் அதிகாரத்தை எடப்பாடி செலுத்தக்கூடாது, எங்களுடைய கட்டுப்பாட்டில் விட்டுவிடுங்கள் என்று சொல்லுகிற இந்த 6 நபர்களுக்கு தலைமை தாங்குகிறவர் தான் செங்கோட்டையன். இந்த செங்கோட்டையன் அதிமுகவை கைப்பற்றுவதற்கு வேலுமணியுடைய ஏஜெண்டாக டெல்லியில் அமித்ஷாவை சந்தித்தவர். அமித்ஷாவை சந்திப்பதற்கு யார் அனுமதி கொடுத்தா? எந்த பொதுக்குழு, செயற்குழு, நிர்வாக குழு அதிகாரம் கொடுத்தது? பாஜகவோடு கள்ளக்கூட்டு வைத்து ரெட்டையை எங்களுக்கு தாருங்கள், நாங்கள் பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொள்கிறோம் என்று நேரடியாகவே சென்று சொன்ன துரோகி தான் செங்கோட்டையன். இந்த செங்கோட்டையனை நம்பி எப்படி இவர்களை சேர்த்துக் கொள்வது? அதிமுகவை அழிப்பதற்கு, காவி கலர் மாற்றுவதற்கு திட்டமிடுகிற கோஷ்டி தான் சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி, இப்படியான அந்த கும்பல். இந்த கும்பலுக்கும் எடப்பாடியாருக்கும் நேரடியான சண்டை, மறைமுகமான சண்டை. இது இப்பொழுது செங்கோட்டையன் அமைப்பு செயலாளர் மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து தூக்கியதன் மூலம் முடிவுக்கு வந்திருக்கு.
இது வந்து மற்ற இப்போ தங்கமணி, அந்த மணி, இந்த மணி எல்லாருக்கும் ஒரு செக் வச்ச மாதிரி பண்ணியிருக்காருல்ல சார் எடப்பாடி.
இல்லை, இது செக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் இந்த கதிதான். நீங்களா உங்களை அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கி விடுவேன் என்ற ஜெயலலிதா சாட்டை எடுத்திருக்கிறார். இது காலதாமதமாக எடப்பாடி மனிதாபிமானத்தோடு எடுத்திருக்கார். என்ன காரணம்னா, செங்கோட்டையன் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி, ஜெயலலிதாவோடு நெருக்கமாக இருந்தவர். இந்த காரணத்தினால் தான் தாமதப்படுத்தி யோசனை செய்து இந்த முடிவை எடுத்திருக்கிறார். வேறு நபர்களாக இருந்தால் அதிமுகவிலிருந்து வெகு தூரம் போயிருப்பார்கள். இவர்கள் இனிமேல் அத்தனை பேருக்கும் ஒரு எச்சரிக்கை மணி. பாஜகவோடும் சசிகலாவோடும் டிடிவியோடும் ஓபிஎஸ் இவர்களோடும் எந்த கள்ளக்கூட்டு வைத்திருந்தால் அவர்களுடைய நிலைமை இதுதான். செங்கோட்டையனுடைய நிலைமை தான். செங்கோட்டையனுக்கு மூத்த உறுப்பினரான செங்கோட்டையனுக்கு இதுதான் நிலைமை. ஜெயலலிதாவிடமிருந்து முரண்பட்டு வெளியேறிய நெடுஞ்செழியனுடைய நிலைமை இதுதான். அண்ணாவால் பாராட்டப்பெற்று கருணாநிதி அமைச்சரவையில், எம்ஜிஆர் அமைச்சரவையெல்லாம் இருந்த நடமாடு பல்கலைக்கழகம். செங்கோட்டையனாவது எம்ஜிஆரோடு இருந்தார், நெடுஞ்செழிய அண்ணாவோடு இருந்தார். அவர் மயிலாப்பூரில் 767 ஓட்டு வாங்கி ஜெயலலிதாவால் உதிர்ந்த ரோம் என்று சொல்லப்பட்டது.
சரி சார், இப்போ இந்த 3 பேரும் ஒன்று சேர்ந்து விஜயோட போய் மூவ் பண்ணி எடப்பாடியை காலி பண்ணணும்னு நினைக்கலாம்ல சார்? அது அதிமுகவுக்கு ஒரு இழப்பு தானே சார் அது?
இல்லை, இப்போ இந்த 3 பேருக்கு பின்னால் 30 பேர் கூட இல்லை. இந்த 30 பேர் கூட இல்லாத இந்த 30 பேர் இருந்தால் நீங்கள் இத்தனை ஆண்டு காலத்தில் மாநாடு, மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம், ஊர்வலம், உண்ணாவிரதம், ஈரோடு இடை, இப்படி எவ்வளவோ வந்தது. எங்கேயுமே இவர்களுடைய சக்தி நிரூபிக்கப்படவில்லை. தேர்தலை சந்திக்காமல் ஓடி ஒளிந்து கொண்டார்கள். ஓபிஎஸ் நிறுத்தின வேட்பாளர் எடப்பாடி வீட்டுக்கு வந்துட்டார் ஈரோடு இடைத்தேர்தல். இப்படித்தான். ஆக நீங்க செங்கோட்டையனால் சீட்டு வாங்கி கொடுக்கப்பட்டு 5 கோடி செலவு பண்ணி வெற்றி பெறப்பட்ட வேட்பாளர் தான் பவானி சாகர் பண்ணாரி எம்எல்ஏ. செங்கோட்டையனோடு 24 மணி நேரம் இருக்கக்கூடிய அந்த நபர் பத்திரிகையாளரை சந்திக்கிறேன்னு 5ஆம் தேதி காலையில் சொன்னோடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஆள் தலைமுறை எங்கே போனாருன்னு தெரியல. செங்கோட்டையன் தேடி தேடி பார்க்குற, ஆள் விட்டு தேடி பார்க்குறாரு, காரை விட்டு தேடி பார்க்குறாரு. அப்போ அவங்க சாவகாசமே வேண்டான்னு சென்னைக்கு வந்துட்டார். அவர் சென்னை வந்து எடப்பாடி வீட்டில் இருக்கார். உங்களால் திமுகவுக்கு அனுப்பப்பட்டவர் சிந்து ரவிச்சந்திரன், ஒன்றிய செயலாளர் மனோகரன், கரூர் சக்தி முன்னாள் எம்எல்ஏ சின்னசாமி, இவர்களெல்லாம் செங்கோட்டையனால் திமுகவுக்கு இவர்கள் அனுப்பப்பட்ட நபர்கள். இப்படி திமுகவுக்கு வலு சேர்க்கக்கூடிய வேலையை, அதிமுகவை பலவீனப்படுத்தக்கூடிய வேலையை செய்கிற ஒருவனை எப்படி அதிமுக தொண்டன் ஏற்றுக்கொள்வான்? வேலுமணி, தங்கமணி போன்ற நபர்கள் அதிகாரத்துக்கு போட்டி போடுகிறார்கள் பாஜகவோடு கள்ளக்கூட்டை வைத்து. இந்த நபர்களை மீண்டும் அதிமுகவில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற சாக்கில் எங்களுடைய அதிகார மையத்திற்குள்ளே யாரும் வரக்கூடாது, நாங்கள் தான் குறுநில மன்னர்கள். ஆனால் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு வேட்பாளருமே செலவு செய்யாமல், ஒருத்தருமே களத்துக்கு வராமல் திருடிய பல கோடிகளை பதுக்கி வைத்து கொண்டார்கள். எடப்பாடி ஆட்சி செய்த 4.5 ஆண்டு காலம் பார்ட்டி ஃபண்டு, கட்சி பணம்னு ஒரு பைசா அமைச்சர்கிட்டயோ எம்எல்ஏ வசூல் பண்ணவில்லை. இதுதான் செங்கோட்டையன் உட்பட, மனசாட்சியுள்ள செங்கோட்டையன் உட்பட ஒரு பைசா வசூல் பண்ணல எடப்பாடின்னு தொண்டன் சொல்கிறான். ஆனால் செங்கோட்டையனை பொறுத்தவரை அண்ணாமலையோடு ரகசிய கூட்டு, அண்ணாமலை எடப்பாடி அண்ணாமலையினுடைய அரசியல் வாழ்க்கை நொடியில் முடித்து வைத்தார். இந்த கோபம் அண்ணாமலை, வேலுமணி, செங்கோட்டையன் இவர்கள் எடப்பாடிக்கு தொடர்ந்து இடையூறுகளை கொடுத்து கொண்டு இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் மனம் திறக்கிறேன், சசிகலாவை சேர்த்து கொள்ளுங்கள். சசிகலா இன்னைக்கு ஒரு வழக்கு வந்திருக்கு. அம்பிகாவதி சர்க்கரை ஆலை 450 கோடி ரூபா கொடுத்து வாங்கியிருக்காங்க. பணம் செல்லாத காலத்தில் அரசு கஜானாவில் இருந்த பணம் 450 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கப்பட்டது அந்த சர்க்கரை ஆலையை. இப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட் அதை கண்டுபிடிச்சி வழக்கு தொடுத்திருக்கான். இதில் சசிகலா கண்டிப்பாக 10 ஆண்டு காலம் சிறைக்கு போகணும். அதே போல் டிடிவி தினகரனுடைய தேர்தல் ஆணையத்துக்கு சுகேஷ் சந்திரா வழியாக கொடுக்கப்பட்ட பல கோடி, தேர்தல் ஆணையத்துக்கே பணத்தை லஞ்சத்தை கொடுத்து கிரே சூப்பர் மார்க்கெட் வாங்குவதை போல ரெட்டை இலை தனக்கு வந்துடும்னு ஒரு அரசியலே தெரியாத ஒரு அறிவாளி தான் தினகரன். 1 கோடி தொண்டன் உள்ள ஒரு கட்சியினுடைய ரெட்டை இலையை ஒரு ரவுடி அக்யூஸ்ட் ஜெயிலில் இருக்கிறவன் அவன்கிட்ட சுகேஷ் சந்திராட்ட கொடுத்து தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்து ரெட்டை இலை இவருக்கு வருதான். இப்படியான தினகரனுடைய சொத்துக்கள் அத்தனையும் முடக்கப்பட்டு விட்டது.
சரி சார், பிஜேபி சொன்னது இந்த 3 பேரையும் சேர்த்தாதான் இன்னும் வலுவா இருக்கும். அதையாச்சும் ஏன் எடப்பாடி கேட்க மாட்டேங்கிறாரு?
இல்லை, இந்த 3 பேரும் வாக்கு வங்கியே எந்த தொண்டர் பலமும் இல்லாத நபர் என்று பிஜேபிக்கு தெரியாது. பிஜேபிக்கு தெரியாது. ஓபிஎஸோடு தேனி நகர செயலாளரே வரல. அப்போ என்ன சக்தி இருக்கு? உண்மையாகவே ஓபிஎஸ் வலுவான மக்கள் தலைவர், முதலமைச்சராக இருந்தவர், 3 முறை ஜெயலலிதா அன்பை பெற்றவர்னா அதிமுக குண்டோடு 3 மாவட்டத்தில் இருக்கக்கூடாது. தேனி, பெரியகுளம், திண்டுக்கல், இப்படி 3 மாவட்டத்தில் அதிமுக பூரா யாரோட வந்திருக்கணும்? ஓபிஎஸோட வந்திருக்கணும். ஒரு காக்கா குஞ்சு கூட வரல, எல்லாம் அதிமுக தான் இருக்கு. அப்போ அதிமுகவுக்கும் ஓபிஎஸுக்கும் எந்த விதமான பற்றும் பாசமும் இல்லாத காரணத்தினால தான் யாரும் வரல. சரி, சசிகலாவை பின்னாடி ஒரு எம்எல்ஏ வந்திருக்காங்களா? ஒருத்தரும் வரல. ஒரு மாவட்ட செயலாளர் ஒருத்தரும் வரல. அப்போ என்ன செல்வாக்கு இருக்கு சசிகலாவுக்கு? தினகரனுடைய ஊர் எது? மன்னார்குடி. தேனி எங்க இருக்கு? மன்னார்குடி பக்கம் போறதே இல்லை. உன்னுடைய மண்ணின் மைந்தன் மன்னார்குடி மண்ணின் மைந்தன் ஏன் மன்னார்குடிக்கே போறதில்லை? மன்னார்குடியில் திமுக வேட்பாளர் டிஆர்பி ராஜா ஜெயிச்சு மந்திரியா இருக்கார். மன்னார்குடி உன்னுடைய கோட்டையா வச்சிருக்கணுமா இல்லையா? மன்னார்குடி மாப்பியா சுப்பிரமணிய சாமி சொல்லுவதை போல மன்னார்குடியில் உன்னை அவனு சீந்தவே இல்லை, வெற்றி பெறவே முடியல. அப்போ உங்களுடைய என்ன மக்கள் செல்வாக்கு இருக்கு? அப்போ மக்கள் செல்வாக்கு இல்லாத ஒரு தலைவர்களை பதவிக்காக தங்களுடைய பினாமிகளை இருந்து தற்காத்துக் கொள்வதற்காக பதவி வேண்டும், அதிகாரம் வேண்டும் என்று சொல்லுவதை எப்படி எடப்பாடி ஏற்றுக்குவார்? தமிழ்நாட்டுடைய தென் மாவட்டங்களில் 50 சட்டமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற வைத்தால் ஓபிஎஸை பார்த்தா எடப்பாடி பயப்படுவார். உனக்கு பின்னாடி ஒரு காக்கா குஞ்சு இல்லையே, அதிமுக தொண்டை போகவே இல்லையே. அதிமுக தொண்டர் பலம் இல்லாத உங்களை சேர்த்து கொள்வதனால் எந்த பலனும் இல்லை என்ற காரணத்தினால்தான் எடப்பாடி இவர்களை சேர்க்கவில்லை. அதுதான் நிதர்சனமான உண்மை.
சரி சார், இது வந்து எடப்பாடி வந்து இவ்வளோ ஆக்ஷன் எடுத்தது வேட்டி கட்டிய ஜெயலலிதாவா?
இல்லை, இப்போ எடப்பாடி செங்கோட்டையனுக்கு மட்டும் கொடுத்த அதிர்ச்சி இல்லை, கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும்.
அத்தனை பேருக்கு செங்கோட்டையனுக்கே தான் உங்களுக்கு.
நீங்கள் சசிகலாவோடோ ஓபிஎஸோடோ டிடிவியோடோ கட்சியிலிருந்து விலக்கப்பட்டவர்களோடு தொடர்பு வைத்தால் இதுதான் நிலைமை. இதுதான் ஜெயலலிதா ஃபார்முலா, இதுதான் எம்ஜிஆர் ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை எடப்பாடி காலதாமதப்படுத்தி எடுத்து விட்டார் தான் தொண்டை நினைக்கிறான். ஏன்னா பேட்டி கொடுக்கிற பொழுது அதை பார்த்த அத்தனை தொண்டனும் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டான். கட்சியை வளர்த்த கட்சியை அவரை கலைக்கிறார். வெண்ணெய் திரண்டு வருகிற பொழுது சட்டியை உடைத்த கதையாக திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறார். திமுக தான் சந்தோஷப்படுவான். உட்கட்சியை பற்றி அறைக்குள் பேசுவதை வெளி உலகத்தில் பேசுகிறார். அதிமுகவை பலவீனப்படுத்துகிறார். அதிமுகவை ஒழிக்க நினைக்கிறார். அதிமுகவை யாருக்கோ காட்டி கொடுக்கிறார். இப்படியெல்லாம் தொண்டை சந்தேகப்பட்டான். பல முறை அதிமுக உடைஞ்சிருக்கு. நால்வர் அணி, ஐவர் அணி, இப்படி பல தடவை உடைஞ்சிருக்கு. ஜா ஜே எம்ஜிஆர் இறந்த பிறகு உடைஞ்சிருக்கு.
இப்போ எடப்பாடி போகிற இடத்துல எல்லாம் ஒரு கும்பலை டிடிவி தினகரன் வச்சு ஒன்றுபடணும் ஒன்றுபடணும் ஒரு கூட்டம் இப்போ இன்னைக்கு எல்லாம் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கான். அதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
இதெல்லாம் திட்டமிட்டு ஏவப்படுகிற கூட்டம்.
கூட்டம்.
ஓபிஎஸ்ஆ, சசிகலாவால், டிடிவியால், வேலுமணியால் கூட இருக்கலாம். அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு. இவர்கள் தான் எடப்பாடி பலவீனப்படுத்த.
வேலுமணி சைலண்ட் ஆகிட்டார்ல. இந்த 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 இது இந்த அதிர்ச்சியிலேருந்து அவர் மீளல புள்ள இருக்கே சார்.
வேலுமணி, தங்கமணி, நத்தம் விஸ்வநாதன், அன்பழகன், CV Shanmugam, என்னுடைய கோட்டை உன்னுடைய கோட்டை எல்லாம் ஓட்டையா போச்சு. காரணம், தொண்டர்கள் மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறான். ஆட்சிக்கு வருவதற்கு என்ன முக்கியம்? கட்டுப்பாடு தான் முக்கியம். காலாவதியான நபர்களை வைத்து அரசியல் செய்வதில் எந்த லாபம் இல்லை. இவர்களெல்லாம் அதிமுகவுக்கு எதிரான ஆட்கள், அதிமுக வேட்பாளருக்கு எதிராக வேட்பாளரை நிறுத்துகிற நபர்கள். இவ எப்படி அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் இல்லை. செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையனுடைய PA Kathirmurugan இப்போ கோட்டூர்புரம் கவுன்சிலராக இருக்கார். எம்எல்ஏ சீட் கேட்குறார் சைதாப்பேட்டையில். சைதாப்பேட்டை தொகுதி, டி நகர் தொகுதி, வேளச்சேரி தொகுதியை செலவை நான் பார்த்துக்கிறேங்கிறார். எத்தனை கோடிகளை குவித்து வச்சிருக்கார் கதிர்முருகன். கதிர்முருகனும் டி நகர் சத்யா, விருகை ரவிலாம் ரியல் எஸ்டேட் பார்ட்னர். பல ஆயிரம் கோடிகள் வைத்து பிஏவே பல ஆயிரம் கோடி. அப்போ செங்கோட்டை கிட்ட எவ்வளோ ஆயிரம் கோடி? ரெட்டை இலை சாதாரண சைக்கிளில் பால் ஊற்றி கொண்டிருந்த நீங்கள் பல ஆயிரம் கோடிக்கு சொந்தக்காரர்களை உங்களை ஆக்கியது ரெட்டை இலை. இன்னொரு பிஏ எழில், அவர் தினகரன் வீட்டுக்கு அடுத்த வீதியிலேயே பல கோடிக்கு பெரிய பங்களா வாங்கியிருக்கார், கல்லூரி வாங்கியிருக்கார். இப்படி பல கோடிகளை அவர் குவிச்சிருக்கிறார். ரெண்டு பிஏக்களுமே பல ஆயிரம் கோடினா செங்கோட்டையங்கிட்ட எவ்வளவு கோடி இருக்கும்? இதெல்லாம் அதிமுக உங்களுக்கு கொடுத்த வாழ்வு. இந்த வாழ்வை நீங்கள் நுனிமரத்தில் இருந்து கொண்டு அடிமரத்தை வெட்ட நினைக்கிறீர்கள். அதுதான் இப்போ இன்னொரு 10 நாளில் செங்கோட்டையன் என்பவர் அதிமுக தொண்டனால் மறக்கடிக்கப்படுவார், மறக்கப்படுவார், அரசியல் அனாதையாக்கப்படுவார். இதுதான் சரியான தண்டனை. அதிமுக கார உங்களுக்கு கொடுத்த தண்டனை இதுதான் மிக கடுமையான தண்டனை. இது போன்று யார் அதிமுகவுக்கு துரோகம் செய்தாலும் அவர்களுடைய நிலை இனிமேல் செங்கோட்டையனுடைய நிலைமை தான். நீங்கள் ஜெயலலிதா காலத்தில் நெடுஞ்செழியனுக்கும் இதே நிலைமை தான். இப்போ நவீன நெடுஞ்செழியன் செங்கோட்டையன். செங்கோட்டையனுடைய அரசியல் வாழ்க்கை இத்தனை ஆண்டு காலம் இருந்த கட்சிக்கு துரோகம் செய்ததால் விரட்டி அடிக்கப்பட்டார் என்ற ஒரு துரோக பழியோடு செங்கோட்டையனுக்கு அண்ணா 100 ஆண்டு காலம் வாழட்டும். அதிமுக கொடி இனி அவருக்கு தொடர்பு இல்லை. நன்றி, வணக்கம்.